எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது மகர ராசி அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்லணும். உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைச்சிருக்காது. கடந்த ஒரு 7.5-8 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவமானங்கள், நிறைய போராட்டங்கள் வாழ்க்கையில அந்த 2019, 18, 20, 21 இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், நிறைய இயக்கங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயதிற்கேற்ற மாதிரி நான் படிச்சு முடிச்சீங்கன்னா முறையான நிலையான ஒரு வேலை இல்லாமல் இருக்கும். ஏதோ கிடைச்ச வேலைக்கு போயிருந்திருப்பீங்க, அதிகமான வேலை குறைவான சம்பளம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு மரியாதையே இருந்திருக்காது. நல்ல ஒரு, அதாவது நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, ஆனா அந்த உழைப்புக்கேற்ற அந்த தக்க ஒரு பெயர் புகழ் கண்டிப்பா கிடைச்சிருக்காது. அந்த மற்றவங்களுக்கு ஈஸியா போய் சேர்ந்திருக்கும், ஆனா உங்களுக்கு எதுவுமே கிடைச்சிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நேர்மையா வேலை செய்யறதுலயும் சரிங்க, தொழில் ரீதியாவும் சரிங்க, ஆனா இருந்திருப்பீங்க. அந்த நேர்மைக்கு தக்க பலன் கண்டிப்பா கிடைச்சிருக்காது. நிறைய ஏமாற்றங்கள் தான் நீங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேர் காதல் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் சிக்கியிருப்பீங்க. காதல நுழைச்சி அதனால ஒரு சிக்கல்களை கொடுத்து அதுல இருந்து வெளியே வர வச்சிருக்கும் இந்த சனி பகவான். அதே மாதிரி குடும்பத்துல தாய் தந்தை இருக்கிற ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுத்தி கொடுக்கறது, அதனால ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கறது, அவங்க நினைச்சு ஒரு இயக்கத்தை கொடுக்கறது, இது மாதிரி ஒரு விதமான ஒரு ஏக்கம் மனம் சார்ந்த வழியில, மனம் சம்பந்தப்பட்ட வழியில குடும்ப உறவுகள்கிட்டயும் சரிங்க, குடும்பம் சார்ந்த அல்லது நண்பர்கள் சார்ந்த வழியிலையும் சரியா நிறைய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து கொடுத்திருப்பார். ஏதோ ஒரு வகையில ஒரு மன கஷ்டம் கண்டிப்பா கடந்த ஒரு 7-8 ஆண்டுகளா இருந்திருக்கும் உங்களோட வாழ்க்கையில. ஸோ இனி அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். சரிங்களா? நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு. இந்த டைம் உங்களோட வாழ்க்கையில ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம் திருவோணத்தை பொறுத்த வரைக்கும். இந்த டைம் நீங்க விட்டீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில எப்பவுமே பெருசா சைன் ஆக முடியாது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் இந்த டைம் நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு சனி வரும்போது எடுக்கிற காரியத்துல வெற்றியை கொடுப்பார், ஒரு ஜெயத்தை கொடுப்பார். நீங்க வந்து தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு தருணமா அந்த தருணம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டுடைய இரண்டாவது பகுதியிலிருந்து மெல்ல மெல்ல சேஞ்சஸ் கண்டிப்பா வாழ்க்கையில உங்களால எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சுயமா தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம்.
சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதோட மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலைக்கு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில இடமாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மாற்றத்துக்கான ஒரு முதல் படியா இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில அடுத்த 2.5 வருஷத்துல பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், ஸோ இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு. ஸோ அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு. ஏன்னா அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா குரு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ அப்போ இருக்கிற இடத்த விட்டு வெளியே போய் அங்க வந்து சம்பாதிக்கின்ற ஒரு திறமையை வந்து இந்த குரு வளர்த்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வெளிநாட்டுல வந்து பணிபுரிகிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குங்க. நிறைய நிறைய நல்ல நல்ல முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படுங்க. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட கிளைகளை நீங்க விரிவுபடுத்துவீங்க. இன்னொரு சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது சைட்ல. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு பார்ட் டைமா இன்னொரு வேலை, எப்படி அதாவது சைடு இன்கம், டபுள் இன்கம் சொல்லுவோம் பாத்தீங்களா. ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கோம், எக்ஸ்ட்ராவா இன்னொரு இன்கம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்ற ஒரு எண்ணத்தை சனி உருவாக்குவார், குருவும் உருவாக்கி கொடுப்பார். ஸோ அதை நீங்க வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் வருமானம் வரும், செலவும் சேர்ந்திருக்கும், ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா இருக்கும். 2026ல இருந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் உங்களோட வாழ்க்கை. நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, பொருளாதார ரீதியா நிறைய முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்கள் நிச்சயமா வெற்றி பெறுங்க. அது தொழில் ரீதியா இருந்தாலும் சரிங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து சமுதாயத்துல உயரும். வேலை சார்ந்த விஷயத்துலையும் வேலை செய்யற இடத்துலையும் பாத்தீங்கன்னா நிறைய மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா 2027 ஜூன் மாதம் வரைக்கும் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்க போறார். ஸோ அப்படி இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 2025 கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா 2026 ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். 2027 நல்லாவே இருக்கும் உங்களோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கை அமையறதுல கால தாமதப்படுத்திருப்பார் இந்த சனி பகவான். ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையை கொடுத்து பிரிவை கொடுத்திருப்பார், பிரச்சனையை கொடுத்திருப்பார். கணவன் அல்லது மனைவியால் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மன கஷ்டங்களை சனி வந்து கொடுத்துருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அந்த குடும்ப பிரச்சனை எல்லாமே மெல்ல மெல்ல தீரும். குடும்பம் அமையாதவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க. நல்ல, அதாவது உங்களை புரிந்து கொண்ட மனம் போல் மாங்கல்யம் சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில பார்க்க உங்களை புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க. குறிப்பா காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் காதலானது திருமணத்துல போய் முடியும். குறிப்பா பெற்றோட சம்மதத்தோட திருமணமானது நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் வழிபாடு பண்றது ரொம்ப நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க இன்வால்மெண்ட் எடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க. உண்மையான உடல் உழைப்பை நீங்க போடும்போது அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கா லாபத்தை சனியின் மூலம் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு 2026 ரொம்ப சாதகமான ஒரு ஆண்டா திருவோண நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா இருக்க போகுதுங்க. வாழ்க்கையில ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் 2026 2027 நல்ல ஒரு சாதகமான தான் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது மகரம் திருவோணத்துக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடகம் ஆயில்யம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில அடுத்த ஆண்டு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக. ஸோ நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.